Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமிங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டங்க. சேலம் மாவட்டம் தலைவாசல் வீரகனூர் போகிற ரோடு பாயிண்ட்டு பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. வீரகனூர் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிட தொலைவில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இது வந்து பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இன்னும் தார் சாலை அமைக்கலை, கூடிய விரைவில் தார் சாலை அமைச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஆனால் இதிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்ரு, அதாவது ஒரு எழுநூறு எழுநூற்றி ஐம்பது மீட்ரு போனோம்னா தார் சாலை ஒரு பக்கம் டச் ஆகிடும். அது மாதிரி இன்னொரு சைடும் போனோம்னாக்கா இது வந்து ரெண்டு பக்கம் தார் சாலை இருக்குங்க. ஒரு பக்கம் ஒரு கிலோமீட்ரு வருங்க, ஒரு பக்கம் ஒரு எழுநூறு மீட்ரு வருங்க. ரெண்டு பக்கமும் தார் சாலையில் டச் ஆகும். அது மாதிரி பாதை வசதி. இது கட் ரோடு உள்ள ஸ்ட்ரைட்டாக ரெண்டு பக்கமே கனெக்ஷன் உள்ள ரோடு தாங்க. அந்த தோட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கூரை வீடு மாதிரி போட்டிருக்காங்க. பண்ணையாள் தங்கி வேலை பார்க்குற மாதிரி போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த வெங்காய செட்டு, சிறிய வெங்காய செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. பாருங்கள், செம்மண் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நல்லா ரெட் சாயில் சூப்பராக இருக்குங்க. மண் வந்து பிரச்சனை இல்லை, அருமையான மண்ணுங்க. ரெண்டு கிணறு இருக்குங்க. இது இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குது. Free E B service வசதியும் இருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குது. ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரோடு பாயிண்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு அடி அகலம் வரலாங்க. அதனால் ரெண்டு பேர் மூணு பேர் வாங்கி கூட ஸ்ட்ரெ அப்படியே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே சதுரமாக ஸ்கொயராக நீட்டாக இருக்குங்க இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்துசோளம் போட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு ஏக்கரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. ஒரு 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 பதினஞ்சு சென்ட் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா பாருங்கள், இது வந்து வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க, வெண்டை செடி போட்டிருக்காங்க. மற்றபடி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு ஐந்து தென்னை மரங்கள் தாங்க இதில் இருக்குது. இடம் வந்து அருமையான செம்மண்ணுங்க. நிறைய பேர் எங்களுக்கு செம்மண் பூமி வேணும், செம்மண் பூமி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், அருமையான செம்மண் பூமி சேலம் மாவட்டத்திலேயே கிடைக்குதுங்க உங்களுக்கு. தலைவாசல் பக்கம், தலைவாசல் வீரகனூர் ரோடு பக்கமாக கிடைக்குதுங்க. பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து வாங்கிக்கலாங்க. அருமையான இடம், நல்லா சதுரமாக நீட்டாக இருக்குங்க. நம்ம வாங்கி நல்ல மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க லேண்ட் ஓனர் குத்தகைக்கு விட்டுருக்காங்க. இப்போ குத்தகைக்கு ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருக்காருங்க. அதனால் அவர் வந்து எல்லாமே பயிர் வச்சுருக்காரு.
இது வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காருங்க. பாருங்கள், கிழங்கும் வந்து நல்லா மாதிரி நீட்டாக இருக்குது. நம்ம வந்து சொந்தமாக வாங்கி அருமையாக ஒரு ஃபென்சிங் போட்டு அழகாக ஒரு கேட் வசதியோடு நீட்டாக குபேர மூலையில் ரோடு பாயிண்ட்லேயே ஒரு வீடு கட்டிக்கிட்டு சூப்பராக குடியிருக்கலாங்க. அருமையான இடம். எல்லாமே வீடுகள். ஒரு ஒரு தோட்டத்துலேயும் அடுத்தடுத்த தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. ஒரு சில ஏரியா பார்த்திங்கன்னா வீடே இருக்காதுங்க. நாம் போய் தனியாக இங்கேயே குடியிருக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லைங்க. பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் அட்ஜாயினில் அடுத்தடுத்து இருக்குது. அதனால் சுற்றிலும் குடியிருப்புகள் உள்ள பகுதி தாங்க. அதனால் எந்த பயமும் இல்லாமல் இருக்கலாம். உப்பு தண்ணி கிடையாதுங்க, நல்ல தண்ணிங்க. தண்ணி நீங்கள் வேணால் வந்து கூட குடிச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். தண்ணீர் நல்லா மினரல் வாட்டர் மாதிரி சூப்பராக இருக்குங்க. நல்ல தண்ணீருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இப்போ தார் சாலை இன்னும் அமைக்காமல் இருக்காங்க. தார் சாலை அமைச்சிட்டாங்கன்னா ஏக்கராவுக்கு அஞ்சு ரூபா அஞ்சு லட்ச ரூபா குறைஞ்சபட்சம் விலை கூடிருங்க. அதனால் தார் சாலை அமைக்கிறதுக்கு முன்னாடி இப்பயே வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு தார் சாலை அமைச்சிட்டிங்கனாக்கா நல்லா முதலீடு செய்து வச்சாலும் பிற்காலத்தில் ஒரு நல்ல லாபத்துக்கு சேல் பண்ணலாங்க. இது ஒரு கிணறுங்க. இன்னொரு கிணறு ஃப்ரண்ட்லேயே இன்னொரு கிணறு இருக்குங்க. மொத்தம் ரெண்டு கிணறுங்க. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கனாக்கா வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காங்க, மோட்டார் ஓடிட்டுருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் தண்ணி இதில் வந்துட்டுருக்குங்க. அது மாதிரி இந்த இடத்து இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா இந்த கருமண் அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் இந்த ஏரியா முழுவதுமாக செம்மண் சூப்பராக இருக்குது. நல்ல விளைச்சலை கொடுக்குதுங்க, அருமையாக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா இடமும் பார்த்திங்களா வீடுகள் இருக்குது பார்த்திங்களா. இது அட்ஜாயிண்ட் உள்ள தோட்டம் பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்கு இப்போ காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே விற்பனையில் உள்ளது தாங்க. நல்லா சதுரமாக நீட்டாக இருக்குது, அருமையான இடம். இந்த இடம் பிடிக்குது, நேராக போய் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.